தமிழீழ விடுதலை புலிகள் இருக்குள்ள யாழ்ப்பாணத்துல எப்படி இருந்த யாழ்ப்பாணம் இன்றைக்கு ஒட்டு மொத்தமாக போதைக்குள்ள அடிமை ஆயினது. யார் இதை கொண்டு போனாங்க? யார் இந்த தேவையை செஞ்சவங்க? அதே மாதிரி தான் திருகோணமலையிலையும். இதற்கு காரணம் அரசாங்கம் தான் முன் வச்சுக்க, அரசாங்கம் தான் இதை முடிவெடுக்கணும். இன்று நேற்றல்ல, நான் பெண்ணாகவே இருந்தாலும் பெண்களுக்காக வேண்டி உரிமை கோர்றவள், மக்கள் தமிழ் இனத்துக்காக வேண்டி நான் உரிமை கோர்றவள்.
சிறை வாழ்க்கையா? ஜெயிலா?
போலீஸ்ல சிறை வாழ்க்கை வாழ்ந்த நான் 15 வயதுல 1985ல எப்படி இந்த இலங்கையில திருகோணமலை மாவட்டத்துல எப்படி அராக்கியம் போலீஸ்காரர் உங்களை ஒரு கருவேப்பிலை மாதிரி பயன்படுத்திட்டார்கள் ரெண்டு. இந்த வருடம் 2020
யார் யார் கருவேப்பிள்ளை மாதிரி பயன்படுத்தினா?
சம்பந்தரையா பயன்படுத்தினவர் என்று குவாசனையா சொன்னார். அதே குகதாசனையா 2020ல எங்களை பயன்படுத்தி விட்டார் கருவேப்பிலை மாதிரி. இதுதான் அங்க நடந்த வேதனை. நான் கேட்டது எனக்கு பெண்ணுக்கான ஒரு ஆதிக்கத்தை தாங்க, பெண்ணுக்கான ஒரு ஆசனத்தை தாங்க, பெண்களை ஒதுக்காதீங்க. அங்க பாராளுமன்றத்துல எடுத்தால் 25% பெண்களுக்கு கொடுப்பேன், 50% பெண்களுக்கு கொடுப்பேன், அங்கதான் கேட்கிறீங்க. இங்க வந்து அது இல்ல.
எல்லாருமே 1000 பேர் பயணம் செய்யறாங்கடா, 1000 பேருக்குமே சீட் கொடுக்க முடியாது தானே. அப்படி நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? அவங்க உண்மையாவே வந்து உங்களை புறக்கணிச்சிருக்காங்களா? அதுவும் நீங்க ஒரு பெண் ஒருத்தவங்க, உண்மையாகவே உங்களை புறக்கணிக்கிறதுக்கு ஒரு நீதி, உங்களுக்கு ஒரு அநீதி நடந்திருக்கிற மாதிரி ஒன்று நடந்திருக்குன்னா ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும் இல்லையா? சும்மா நம்மளுக்கு சீட்டு தரல அப்படின்னு கதைக்கல. அது
அதே சுப்ராட்ட சொல்லணும். சுப்ரா யாரு? சுப்ரா யாரு? சுப்ரா என்னத்துக்கு கேட்கணும்? சுப்ரா என்ன போடுறதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குது? எந்த ரெக்கமெண்டும் எந்த சர்டிபிகேட்டையும் சுப்ராட்ட இருக்கா? அங்க பாருங்க, வேட்பாளர்களை வந்து தோற்கடிக்கப்படுற டம்மி பீஸா, டம்மி பீஸான இடத்துலதான் பெண்களை போடுறாங்க. ஏன் வெல்லக்கூடிய இடத்துல வந்து ஏன் பெண்களை போட முடியாது? நான் சாகும் வரை தமிழ் கட்சி தான், என்ற கொள்கை ஒன்றுதான். நான் தமிழீழம், தமிழர், தமிழச்சி, அதுதான் எனக்குள்ள இருக்க வைராக்கியம். அன்றைக்கு அந்த உண்ணாவிரதத்துல இந்த திருவண்ணாமலை மண்ணில யாரும் அந்த சிவன் கோயில பெண்மணி நான் போய் நின்றேன். நான் 85ஆம் ஆண்டு பொழுசுல படி சிறை வாழ்க்கை வாழ்ந்தேன். நான் எனக்கு இருக்குது தமிழர் என்ற ஓர்மம் இருக்குது. அவங்களுக்கு நான் நேர்மையாகவும் பிள்ளைகளை சுட்டி காட்டுறது தான் அவங்களுக்கு எதுவும் பிடிக்காம என்ன விட்டு போச்சு.
என்ன நேர்மையா என்ன பிள்ளையை சுட்டி காட்டியிருக்கீங்க? சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். இப்ப 2-3 நாளா வீடியோ பெருசா போடல, அவ்வளவு வருத்தம். இந்த ரெண்டு மூக்குமே பாத்தீங்கன்னா அடைச்சிட்டு அந்த அளவுக்கு என்னோட திருகோணமலையில மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயுமே வெயில்ன்றீங்க. என்ன வெயில்! தப்பி தவறி எங்களோட சொந்தங்கள் வெளிநாட்டுல இருந்து நாட்டுக்கு வந்துடாதீங்க, அந்த மாதிரி வெயில் என்ன தாங்க முடியல, நெருப்பு மாதிரி இருக்குதப்பா. சரி, இப்ப நான் ஒரு அக்கா ஒருத்தவங்களை சந்திக்க வந்தேன். நான் என்ன விஷயம் மட்டும் பாத்தீங்கன்னா, இந்த அக்கா வந்து தமிழரசு கட்சியில கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலதிகமா பயணம் செய்யற தம்பி. நிறைய விஷயங்கள்லாம் கதைச்சாங்க, நிறைய ஆதாரங்கள்லாம் காட்டினாங்க. பார்க்கும்போது எனக்கே பிரமிப்பா இருந்துச்சு. ஒரு பெண் ஒரு தண்ட குடும்பத்தோட பிள்ளைகளை பார்த்தோமா, அவங்களோட வாழ்க்கையை பார்த்தோமான்னு யோசிக்காம அரசியல்ல இப்படியெல்லாம் ஈடுபடுறாங்களா எனக்கே தெரியாது, இன்றைக்கு தான் எனக்கு தெரியும். சோ எல்லாத்தையும் கதைப்போம். சில சிக்கலும் இருக்கு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்காவோட பேர் என்ன?
துளசி அம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா சிரிச்ச மாதிரி இருக்கீங்க.
சிரிச்சேன்னா மனசுக்குள்ள வேதனை இருந்தாலும் என்ன செய்யறது, நாங்க கதைக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு வந்தா கதைச்சு தான் ஆகணும். என்ன
கதைப்பம் எல்லாம். அதே மாதிரிக்கு வெயில பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சூடுதான் வெக்கதான், என்ன செய்யறது, அதை விட சூடா மனுஷன் இருக்கான்.
நீங்க பயங்கர ஒரு போக்கஸ்ல தான் இருக்கீங்க போல. சரி, இப்ப என்ன பிரச்சனைக்கா, என்ன நடந்தது?
ஓ, நான் வந்து 20 வருட காலமா கட்சியோட இருக்கிறேன், இலங்கை தமிழரசு கட்சியோட.
ஓகே.
நான் ஒரு ஆயுள் கால உறுப்பினர்.
ம் ம்
சம்பந்தரையாட காலம் இருந்து நான் கட்சியோட செயல்படுறேன். நான் கட்சிக்காக வேண்டியும் இல்லை, மக்களுக்காக வேண்டி சேவை செஞ்சவன்.
ஓகே ஓகே.
என்னுடைய சேவைகள் மக்களுக்காக வேண்டி.
ம் ம் ம்
நான் 15 வயதுல சிறை வாழ்க்கை வாழ்ந்தேன்.
சிறை வாழ்க்கையா? ஜெயிலா?
போலீஸ்ல சிறை வாழ்க்கை வாழ்ந்தேன் நான் 15 வயதுல. அந்த நேரம் 2015 என்று சொன்னால் 1985, சாரி 1985ல எப்படி இந்த இலங்கையில திருகோணமலை மாவட்டத்துல எப்படி அராக்கியம் போலீஸ்காரர் ஒரு குமர் பிள்ளை 15 வயசுல ஒரு சின்ன, நான் ஒரு யுவதி தான் அந்த நேரம்.
ஆ.
அந்த என்ன பிடிச்சு கொண்டு எவ்வளவு துன்புறுத்திருப்பாங்கன்றது இந்த தமிழக கட்சியில இருக்கிற இப்ப கோதாசனையாக தெரியாம போயிட்டு. ஆனா நான் எல்லாமே சொன்னேன், நான் மக்களுக்கு அவனை சேவை செய்கிறாள். அதை அவர் பொறுப்பெடுக்க இல்லை. ஆனா அவர் சொன்ன வாக்குகளை தவறி மாறிட்டார். இன்னொரு விடயம் நான் சொல்ல போனால் 1985ல நான் பொலிசுற வாழ்க்கை வாழ்ந்ததோட அங்க திலீபன் அவர்கள் உண்ணாவிரதம் இருக்கும் போது இதே திருகோணமலை சிவன் கோயில்ல என்னுடைய வயதுக்கு நான் இருந்த இடத்துல இருந்து சிங்கள பகுதியில இருந்து அந்த சிவன் கோயில உண்ணாவிரதத்துல இருந்து தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்தேன். நான் எப்பயும் எனது மூச்சு தமிழ் மக்களுக்கு தான் நான் குரல் கொடுக்கிறவள். இன்று நேற்றல்ல, நான் பெண்ணாகவே இருந்தாலும் பெண்களுக்காக வேண்டி உரிமை கோர்றவள், மக்கள் தமிழ் இனத்துக்காக வேண்டி நான் உரிமை கோர்றவள். நான் அந்த ஒரு அடிப்படையை வச்சுதான் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் என்று நான் கடந்த 15 வயசுல இருந்து நான் மக்களோட சேவை செஞ்சேன். நான் 2015க்கு முதல் 20ல இருந்து நான் 20 வருட காலமாக கட்சிக்கு நான் வேலை செஞ்சு கொண்டு வந்தேன். நான் 2018 எனக்கு வீதாசாரம் தந்தாங்க. அதுக்கும் குதாசனையா சில இதுகளை சொன்னார், எனக்கு உங்களை ஒரு கருவேப்பிலை மாதிரி பயன்படுத்திட்டார்கள் ரெண்டு. இந்த வருடம் 2020
யார் யார் கருவேப்பிள்ளை மாதிரி பயன்படுத்தின?
சம்பந்தரையா பயன்படுத்தினவர் என்று குவாசனையா சொன்னார். அதே குவாசனையா 2020ல எங்களை பயன்படுத்தி விட்டார் கருவேப்பிலை மாதிரி. இதுதான் அங்க நடந்த வேதனை. எனக்கு சீட்டாளர் என்று சொன்னார். நான் சீட்டுக்காக நெஞ்ச அளவில்லை, சீட்டு எனக்கு தேவையில்லை, நான் ஒரு ஆசனத்துக்காக நெஞ்ச வரவில்லை. ஆனால் எனக்கு பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் என்று கேட்ட தப்பா? நான் மக்களுக்கு இந்த கட்சி ஊடாக நான் சேவை செய்ய இல்லை. கட்சிக்கு முதல் வர முதல்ல இருந்து மக்களுக்கு சேவை செஞ்சேன். அந்த அடிப்படையை வச்சு மக்களுக்கு என்னால் முடிஞ்ச சேவைகளை செய்யணும் என்று ஒரு சீட் கேட்டேன். ஐயா சொன்னபடியால தான் நான் சீட் கேட்டேன். ஆனா அந்த இடத்துல ஐயா வந்து தன்னுடைய ஒரு கட்சி தலைவராக இருந்து கொண்டு தான் திருகோணமலை மாவட்டத்துல தன்னால ஒரு ஆதிக்கத்தை செலுத்த இல்லாம இருக்கிற குதாசன் ஐயா எதுக்கு? அவர் செயலாளர் சுப்ரா அவர்கள் தான் தெரிவு செய்வாரா? அப்படி தெரிவு செய்யறேன்னு சொன்னால் அவர் ஒரு வேட்பாளர், அவர் தெரிவு செய்ய அந்த இடத்துல அவருக்கு அனுமதி இல்லை. ஆனா கட்சியில தெரிவுக்குழு இருக்கு, தெரிவுக்குழு தான் உங்களை தெரிவு செய்வார் துளசி அம்மா. ஆனா தெரிவுக்குழு அங்க இல்லை. கல்லனும் அவர்தான், விதானையும் அவர்கள் தான்.
நிறைய சிக்கல் இருக்கு இப்ப.
சிக்கல்கள். ஆனால் என்ன காலையில 10 மணில இருந்து இரவு 8 மணி வரையும் நான் அங்க குந்திட்டு இருக்கிறேன். புதாசனையாக பாடுபட்டு உழைத்ததை நான் வாயால சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, இந்த வட்டாரமே சொல்லும். ஆனால் ஐயா எனக்கு ஒரு வார்த்தை சொல்ல இல்லாம இருந்தவர். அவருக்கு அந்த ஆதிக்கம் இல்லாதவர் தன்னுக்கு இப்படி துளசி அம்மாண்டு கூப்பிட்டு எனக்கு பதில் சொல்ல இல்லாத ஒரு தலைவர் என்னத்துக்கு பதில் சொல்லவே இல்லை, கடைசி வரையும் பதில் சொல்ல இல்லை.
உங்களுக்கு பதில் ஒண்ணும் சொல்லலையா?
ஓ, சுப்ரா தான் சொல்லுவாருன்னா சுப்ரா யாரு?
யார் அவர்?
அவர் ஒரு கோட்டைக்குள்ள செயலாளர், அவர் ஒரு வேட்பாளரா நிற்கிறார். அவருக்கு பிடிச்சாக்கள் அங்க போடணுமெண்டா அவர் எங்களை தட்டித்தான் விடணும். நான் கேட்டது எனக்கு பெண்ணுக்கான ஒரு ஆதிக்கத்தை தாங்க, பெண்ணுக்கான ஒரு ஆசனத்தை தாங்க, பெண்களை ஒதுக்காதீங்க. அங்க பாராளுமன்றத்துல எடுத்தால் 25% பெண்களை கொடுப்பேன், 50% பெண்களை கொடுப்பேன், அங்கதான் கேட்கிறீங்க. இங்க வந்து அது இல்லை. ஆனா நான் திருப்பியும் சொல்றேன், இந்த மன அழுத்தம் பெண்களை இனியும் இப்படியான ஒரு இதுக்குள்ள ஒதுக்க வேண்டாம் தயவு செய்து. இலங்கை தமிழ் கட்சியில் இருக்கிற ஊழல் அவங்க வெளியில வரணும், இன்னும் மக்கள் ஒன்று சேரணும். எவ்வளவு மக்கள் பின்வாங்கிக்கான மனவேதனை மன உளைச்சலோட இருக்கிறாங்க. இப்படியான எந்த கட்சியை விட்டு வெளியே தானே இருக்காங்க. கட்சிக்குள்ள வந்து யாரும் உள்ள வர இல்லை, கட்சிக்குள்ள இருந்து உள்ள யாரும் வர இல்லை, புதாக உள்ளுக்க வர இல்லை, கட்சியை விட்டு வெளியேறி வெளியில நிக்கிறாங்க கட்சி செய்த ஊழலால.
ஓகே.
அதே மாதிரி வராம திருப்பியும் அப்படி இருக்கணுமா இருந்தால் கட்சியில இருக்கிற ஊழல்கள் வெளியேறி இந்த மாதிரி சரியானவர்களை சரியான முறை தெரிவு செய்ய வேண்டும். நான்
என்ன ஊழல்ண்டா இப்ப மொட்டையா சொன்னா தெரியாதானே காட்சி?
ஊழல் என்று சொன்னால் அவர்களுக்கு சாதகமான ஆட்களை தான் அவர்கள் பயன்படுத்தி உள்ளுக்கு கொண்டு வரார்கள்.
என்ன
நான் ஒரு 10 பேரை நான் ஒன்றைக்கு மேஜரா வரணும்னா எனக்கு கை உயர்த்தக்கூடிய ஒரு ஆளை தான் நான் கொண்டு வரணும். நான் அங்க நின்றாலும் நான் உயர்த்த மாட்டேன், அதனால இவளை தட்டி விடுவோம். அப்படியான யாருக்குமே பெண்களை வந்து ஒதுக்காதீங்க. நான் கேட்கறது பெண்களுடைய உரிமையை பெண்ணுக்கு கொடுங்க, பெண்ணுக்கு கொடுங்க. ஏன் பெண்ணை ஒதுக்குறீங்க?
இப்ப நார்மலா உங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு நடந்திருக்குன்ற காரணத்துக்காக முழுமையா நாங்க பெண்கள் அப்படின்னு எல்லாரையுமே கதைக்கல தானே?
இல்ல இல்ல இல்ல, பெண்ணுக்கு எனக்கு மட்டும் அந்த மாதிரி நடக்கல. இது 2018 வந்து பெண்களை ஒதுக்கி விட்டுறது.
என்ன நடந்து?
பெண்களை எல்லாரும் வீதசரத்துல போட்டது. தோக்கப்படுற இடத்துலதான் பெண்களை கொண்டு வீத வேட்பாளரா போடுறாங்க. அங்க பாருங்க, வேட்பாளர்களை வந்து தோற்கடிக்கப்படுற டம்மி பீஸா, டம்மி பீஸான இடத்துலதான் பெண்களை போடுறாங்க. ஏன் வெல்லக்கூடிய இடத்துல வந்து ஏன் பெண்களை போட முடியாது? தங்களோட வட்டத்துல ஏன் போட முடியாது?
இதுதான் பெண் தலைமைத்துவம், எங்களோட இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமைத்துவம்.
இப்ப நார்மலா நீங்க அந்த கட்சியில இருந்திருக்கிறீங்க. இப்ப இந்த கட்சி சார்ந்த சில விஷயங்களை நீங்க கதைக்கிறீங்க, கட்சி ஊழல்கள்னு சொல்றீங்க, பெண்கள் சார்ந்த அநீதி நடக்குதுன்னு சொல்றீங்க. அப்ப இப்ப 20 வருஷமா நீங்க பயணம் செஞ்சிருக்கேன்னு சொல்றீங்க. இப்ப நார்மலா இப்படி பொது வெளியில வந்து கதைக்கிறதுக்கு சாதாரணமா முன் வர மாட்டாங்க. இப்ப நீங்க முன் வந்திருக்கிறீங்கன்னா இதை தாண்டி என்ன சிக்கல் இருக்குது? அந்த கட்சி வந்து உண்மையாகவே வளர்ச்சி பாதையில போகணும்டா என்ன அவங்க மாத்திக்கொள்ளணும், என்னதான் நடக்குது? இன்றைக்கு பாத்தீங்கன்னா பொதுவாவே தமிழரசு கட்சி அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு வந்து வாக்குகள் வந்து குறைஞ்சிட்டு போயிருச்சு. இது பொதுவா நான் திருகோணமலை மாவட்டத்துல மட்டும் சொல்ல, இது பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. உண்மையாகவே இன்றைக்கு எங்கட மக்கள் வந்து எங்கட சொந்தங்கள் வந்து படிக்கிற வயசுல வேலைகளுக்கு போறாங்க. எவ்வளவோ துன்பங்கள் கதைக்க போனோம்னா எவ்வளவோ கதைச்சு கொண்டு போகலாம். இதுக்கு காரணம் என்னடா, அரசியல் ரீதியான முக்கியமான அதிகாரம் எங்கட கையில இல்ல. எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு போய் இருக்கிறாங்க. அப்ப இந்த தமிழரசு கட்சியில நீங்க 20 வருஷமா பயணம் செஞ்சிருக்கிறீங்க, இவ்வளவு தூரத்துக்கு இவ்வளவு விஷயங்களை கதைக்கிறீங்க, என்னதான் உண்மையா அது உள்ளுக்கு நடக்குது, என்னதான் பிரச்சனை? பெண்கள் எல்லாம் ஒதுக்குறாங்கன்னு வேற சொல்றீங்க, என்னதான் உள்ளுக்கு நடக்குது?
பெண்களை ஒதுக்குறது காரணம் என்றால் அது குவாசனையா தான் கேட்கணும், ஏன் பெண்களை நீங்க ஒதுக்குறீங்கன்னு. இல்ல அங்க உள்ளவர்கிட்ட கேட்கணும். ஆனா நாங்க நாங்களாக சரியாத்தான் இருக்கிறோம், நாங்கள் நாங்களாகத்தான் இருக்கிறோம், சரியான பாதையெல்லாம் போறோம். பெண்கள் எங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை தாங்கன்னு தான் நாங்க கேட்டோம். நாங்க தவறான பாதையில போகல, மக்களுக்கு சேவை செஞ்சிருக்கோம். எங்களுடைய டாக்குமெண்ட்ஸ்களை பாருங்க, நாங்க எவ்வளவுக்கு நாங்க மக்களோட வேலை செஞ்சிருக்கோம் என்று நாங்க கேட்டது. அதுல எந்த தப்பும் இல்லை. ஒரே கட்சியில தமிழரசு கட்சியில நீண்ட காலமாகவே சீட் எடுத்து கொண்டிருக்கிறவங்க தான் அந்த ஊழலை செய்யறாங்க.
என்ன ஊழல்?
என்ன ஊழல் என்று சொன்னால், தாங்கள் மேஜரா வர வேணும், தங்கள நகர சபைக்குள்ள வாரதுகளை அடக்குமுறையில அடக்க வேணும், தங்களுக்குரியவங்க வந்தால் தாங்களே எல்லாத்தையும் கடந்த காலத்துல நடந்த ஊழல்கள் தெரியும், மக்களுக்கு தெரியும், அதை நம்ம மக்களுக்கு விளங்கப்படுத்த தேவையில்லை. அந்த மக்கள் அறிவாங்க. அந்த மக்களே இந்த முறை இவரை வேணுமா வேணான்னு முடிவெடுக்கும். ஆனால் இதுக்கு காரணம் குதாசன் ஐயா வாய் பேசாம இருக்கிறது மிக மிக தவறு, மிக மிக தவறு. அவர் ஒரு ஆளுமை உள்ள ஆளா ஒரு எம்பியா எங்களுக்கு தமிழரசு கட்சி தலைவராக இருக்க மாட்டார் குதாசன் ஐயா சரியான முடிவை சரியான இடத்துல எடுத்திருப்பார். அவருக்கு அந்த ஆளுமை இல்லை. அவர் ஏன் அவர் அப்படி இருக்கிறார்? அது அவருக்குத்தான் நான் கேட்கணும், நான் மற்றவங்க கேட்க போறல. ஏன்னா கட்சி தலைவர் திருவண்ணாமலையில குதாசன் ஐயா தான். ஏன் குதாசன் ஐயா தனிமத்துவம் ஒரு முடிவெடுக்க இயலாம போனது? அதே ஏன் சுப்ராட்ட சொல்லணும்? சுப்ரா யாரு? சுப்ரா யாரு? சுப்ரா என்னத்துக்கு கேட்கணும்? சுப்ரா என்ன போடுறதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குது? எந்த ரெக்கமெண்டும் எந்த சர்டிபிகேட்டையும் சுப்ராட்ட இருக்கா? சுப்ரா தொடர்ந்து சிவன் கோயில்ல ஒரு வேட்பாளரா வரணும் என்று ஆசைப்பட்டா எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கறதுக்கு எனக்கு என்ன இது இருக்குது? சந்தர்ப்பம் எனக்கும் கொடுக்கத்தானே வேணும். அதை கேட்டு தப்பா?
ஏன் அதை ஒதுக்கினது? அதை ஒதுக்கினது புல பெண்கள் அதாவது ஜனநாயகத்தை மொத்தமாகவே இலங்கை தமிழரசு கட்சி குழி தோண்டி புதைக்குது. இன்னும் எவ்வளவு பேர் வெளியேறாங்க ஒழிய கட்சிக்குள்ள உள்ள வரவே இல்லை. புதிய உறுப்பினர் வர்றாங்கல்ல, பழைய ஆட்கள் எல்லாம் வெளியில போறாங்க.
இது போல போனா கட்சி இல்லாமல போயிரும்.
கட்சி காலப்போக்குல கடவுள்ற கையிலான் இருக்குது. உங்காண்டு சொன்னதை விட நாங்க சொல்லணும், கிளீன் வீட்டு சின்னம். நாங்கள் அந்த வீட்டை தூசி தட்டி கிளீன் பண்ணி திரும்பி புதிய ஒரு வீட்டு சின்னமாக கொண்டு வந்து, புதிய மக்களை கொண்டு வந்து, பழைய ஆட்களை கொண்டு வந்து, ஊழல் விட்டவரை வெளியில விட்டு அதை கொண்டு வந்தாதான் அந்த வீட்டு சின்னத்துக்கு இனி ஒரு தந்தை செல்வாட கட்சி என்று சொல்லி. நான் கட்சியை விமர்சிக்க மாட்டேன். நான் தமிழரச கட்சி, தமிழரச கட்சி தான். நான் சாகும் வரை தமிழரச கட்சி தான். என்ற கொள்கை ஒன்றுதான். நான் தமிழீழம், தமிழர், தமிழச்சி. அதுதான் எனக்குள்ள இருக்க வைராக்கியம். அன்றைக்கு அந்த உண்ணாவிரதத்துல இந்த திருவண்ணாமலை மண்ணில யாரும் அந்த சிவன் கோயில பெண்மணி நான் போய் நின்றேன். நான் 85ஆம் ஆண்டு பொழுசுல படி சிற வாழ்க்கை வாழ்ந்தேன். நான் எனக்கு இருக்குது தமிழர் என்ற ஓர்மம் இருக்குது. அந்த ஆதிக்கம் தான் எனக்குள்ள இருக்குது. இன்று வரையும் எப்பயும் எந்த நிமிஷமும் இருக்கும். இனியும் என்ற போராட்டம் தமிழருக்காக வேண்டிய இருக்கும். தமிழ் துரோகிகளுக்காக வேண்டி நான் எதிர்த்து நிற்கிறேன். அதாவது ஊழல் செய்றவங்க வெளியே போங்கள், வீடு திறந்திருக்குது. சம்பந்தரையா சொன்னதுதான் நானும் சொல்றேன். ஊழல் செய்றவங்க யாரா இருந்தாலும் போகணும்.
இன்றைக்கு மற்ற இடங்களை விடுங்களே, திருகோணமலையில பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்குது தானே. ஏதாவது முக்கியமான மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் நடந்தா கூப்பிட்டா வருவீங்களா?
நிச்சயம். பெண்களுக்குரிய வன்முறைகள், பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் இருந்தா நிச்சயம் நான் பெண்களுக்காக வேண்டி குரல் கொடுப்பேன், தமிழருக்காக வேண்டியும் குரல் கொடுப்பேன். அநீதிகள், தமிழருக்கு எந்த அநீதி நடந்தாலும் நான் கொடுப்பேன். ஏன்னா நான் முன்கூட்டி கொடுத்துருக்கேன், திவ்யாவோட பிரச்சனை கொடுத்துருக்கேன், ஒரு கிராம சேவையருக்கு அடிச்சதுல துன்புறுத்தினதுல நான் குரல் கொடுத்துருக்கேன், அறநிலையம் சம்பூர் அறநிலையத்தை கொடுத்துருக்கேன். இப்படி போன்ற பல விஷயங்கள்ல நான் ஈடுபட்டிருக்கேன். என்றைக்கும் தமிழருக்காக வேண்டி எனது குரல் எப்பயும் ஒலித்துக் கொண்டிருக்கும் என்றதை நான் வரவேற்கிறேன்.
இன்றைக்கு நம்மட பொடியன்மார்கள் பிள்ளைகள் எல்லாம் பாருங்க, இந்த போதைப் பொருள் அப்படின்ற ஒரு கொடிய ஒரு நோய்க்குள்ளால சிக்கப்பட்டு சின்னாபின்னமாகி கொண்டு போறாங்க. இதை கதைக்கிறதுக்கு யாருமே தைரியம் இல்லைங்க யாருக்குமே.
இல்ல, நீங்க கேட்கிற கேள்வி, போதைப் பொருளை கொண்டு வர்றது யாரு?
வந்து என்ன நினைக்கிறீங்க?
எங்கட இளைஞரும் யுவதியும் கொண்டு வர இல்ல, அரசாங்கம் தான் கொண்டு வருது, அரசாங்கம் தான் வருது. இன்னைக்கு போதைப் பொருளை விற்கிற மெயின் பிரான்ச்சுகளை பிடிச்சி ஜெயில போட்டு நாளைக்கு விடுறாங்க. இதுக்கு அரசாங்கம் தான் உடன்பாடு ஒழிய எங்கட இளைஞர்கள் யுவதிகள் இதை தேடி போனதும் இல்லை. யாழ்ப்பாணம் எந்த நிலையில எப்படி இருந்தது, தமிழீழ விடுதலை புலிகள் இருக்குள்ள யாழ்ப்பாணத்துல எப்படி இருந்த யாழ்ப்பாணம் இன்றைக்கு ஒட்டு மொத்தமாக போதைக்கு அடிமை ஆயினது. யார் இதை கொண்டு போனாங்க? யார் இந்த தேவையை செஞ்சவங்க? அதே மாதிரி தான் திருகோணமலையிலையும் இதற்கு காரணம் அரசாங்கம் தான் முன் வச்சுக்க, அரசாங்கம் தான் இதை முடிவெடுக்கணும். இதுல எந்த காரணம் கொண்டும் எங்கட இளைஞரோ யுவதிகளோ இதை தாடி போற இல்லை. இதை கொண்டு பரப்புறது அரசாங்கம் தான்.
அரசாங்கம். இதுக்கு என்னதான் செய்யலாம்?
அவங்க அதான் சொன்னாங்க, இனி வருங்கிறதா கிளீன் ஸ்ரீலங்கான்னு இருக்காங்க, பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த அரசாங்கத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கிளீன் ஸ்ரீலங்கான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இப்பதானே வந்து ஒரு வருஷமாக இல்லை, இன்னும் காலம் இருக்கு, 5 மாசம் இன்னும் இருக்கு, 10 வருஷம் என்ன நடக்குது.
5 மாசம் 5 மாசம்.
இன்னும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யவில்லை.
ஓமாப்பா, காணாமல் ஆக்கப்பட்டாக்கள் எல்லாம்.
வந்த உடனே அதை செய்வன் இதை செய்வன் மக்கள்கிட்ட வாக்கு கேட்டு இன்றைக்கு ஜனாதிபதியா வந்தார். இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல அந்த பிள்ளைய, குழந்தை பிள்ளைய பஸ்ல ஏறும்போது தகப்பனை ஏற்றி கொண்டு போய் பிள்ளைய இறக்கி விடுறாங்க. புள்ள தகப்பனை தேடி போகுது, தாய் இல்லை. அரசியல் கைதில் ஏன் விட முடியாது?
விடுவேன்னு சொன்னாங்களா தகவல்?
யாரையுமே இதெல்லாம் போய் கண் தூசி, கண் தூசி, மக்களை ஏமாற்ற கண் தூசி, கண் துடைக்கிற விளையாட்டு.
கண் துடைக்கிற விளையாட்டு,
என்றைக்கும் தமிழ் மக்களுக்கு என்றைக்கும் நியாயம் கிடைக்க போறதில்லை, நியாயம் கிடைக்க போறதில்லை, நியாயம் கிடைக்க போறதில்லை. நீங்கள் இருந்து பாருங்க, இனி வருங்காலத்துல அதான் சொல்லுவாங்க, அரசாங்கம் எவ்வளவுதான் இருந்தாலும் அது சிங்களாக்கள்.
அதாவது சாப்பாடு தட்டு தான் மாறுமே தவிர சாப்பாடு மாறாத ஒரு நாள்.
அதே மாதிரி நீங்கள் அநீதிகளை நாங்கள் கழிச்சு கொண்டு போனால் இலங்கை அரசாங்கத்திட்ட நிறைய கோடி கோடியாக கழிச்சு கொண்டு போகலாம். தமிழருக்கு எந்த காலமும் நிம்மதி இல்லை, அநீதி நடந்து கொண்டிருக்கு. முதலாவது இந்த அரசாங்கம் வந்து முதல் செய்ய வேண்டியது தமிழர்களோட காணிகளை விடுவிக்கிறாங்கன்றாங்க. அரசியல் கைதில் ஏன் விட முடியாது? ஏன் அரசாங்கம் அனுரகுமாரால முடியாது? அவர் ஒரு ஜனாதிபதி தானே, முடியும். அவரால் முடியாதுல்ல, முடியும். யார் வந்தாலும் அரசியல்வாதி சும்மா பாராளுமன்றத்துக்கு கதைக்கிறது தான், அவர்கள் செய்கிறதை செய்கிறது தான். உண்மையான ஒரு அரசாங்கம் என்றால் முதல்ல அரசியல் கைதிகளை விடணும். தகப்பனுக்கு தாய் இல்லை, தாய்க்கு பிள்ளை இல்லை, பிள்ளைக்கு அம்மா இல்லை, அப்பா இல்லை. இவ்வளவு பேர் கணவன் மரம் தேடிக்கொண்டு பிள்ளைகளை தேடிக்கொண்டு தாய்மார் அலைகிறாங்க.
அந்த வேதனையெல்லாம் சொல்லவே இல்லை.
அந்த வேதனைக்கு பதில் கூடி தானே ஆகணும். அரசாங்கம் தான் அதுக்கு முடிவெடுக்கணும்.
சரி மக்களே, இதுதான் விஷயம். சுருக்கமா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த அக்கா பாத்தீங்கன்னா உண்மையாகவே இது போல வந்து முன் வந்து சில பிரச்சனைகளை வந்து எங்களோட சொந்தங்கள் கதைக்கிறது உண்மையாகவே சந்தோஷமான விஷயம். இது வந்து கட்சி சார்ந்தோ மதம் சார்ந்தோ இனம் சார்ந்தோ அதெல்லாம் இல்லை. ஒரு மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை அநீதி நடக்குதுடா கட்டாயம் போலீஸ் ஸ்டேஷன் யூடியூப் சேனல் எங்க பிரச்சனை நடக்குதோ அங்க நாங்க நிப்போம். உயிருக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். உயிர் போனாலும் பிரச்சனை இல்லை, கடவுளுக்கு மட்டும்தான் பயப்படுவோம். அங்க அந்த இடத்துல நாங்க நிப்போம். நீங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரிக்கு பாத்தீங்கன்னா இவங்களோட பிரச்சனையை நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லிடுறேன். தமிழரசு கட்சியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 20 வருஷத்துக்கும் அதிகமாக இவங்க வந்து இருந்திருக்காங்க, அதாவது உழைச்சிருக்கிறாங்க. திலீபன் அண்ணா நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. திலீபன் அண்ணாவை பத்தி கதைச்சாலே புல்லரிக்கும். அவங்க அங்க உண்ணாவிரதம் இருந்த நேரத்துல எனக்கு நம்ப முடியல. இங்க வந்து இவங்க
கிருபாகரன், இங்க கிருபாகரன் இருந்தவர். அது சொல்லட்டும் பாப்பா, ஒரு சிலருக்கு தெரியுமாண்டு. இங்க கிருபாகரன் இருந்தார்.
அப்ப அந்த நேரத்துல இவங்க உண்ணாவிரதம் இருந்தேன்னு சொல்றாங்க. ஆனாலும் இவங்க அந்த உள்ளூராட்சி தேர்தல்ல ஒரு சீட்டு ஒன்று கேட்டிருக்காங்க போல.
மக்கள்.
அப்ப சீட்டு வந்து இவங்களுக்கு கிடைக்கலையா? சரி, ஆனா சீட்டு கிடைக்கலன்றதுக்காக இவங்க அதை கதைக்க வரலையா? தமிழரசு கட்சி தற்போது பாத்தீங்கன்னா ஒரு போற பாதை, நிறைய ஊழல்வாதி அதுகளுக்குள்ளுக்கு இருக்கிறாங்க, இப்படி நிறைய பிரச்சனை இலக்காய்க்கிறாங்க. இதெல்லாம் உண்மையாக இருந்தா, நான் கண்கூடா பார்க்கல, உண்மையாக இருந்தா கட்டாயம் திருகோணமலை மாவட்டத்துக்கு பொறுப்பான தமிழரசு கட்சி பொறுப்பானவங்க வந்து கட்டாயம் இதை கவனத்துல எடுத்து மாற்றிக்கொள்ளுங்க. இல்லையெண்டா எதிர்காலத்துல பாத்தீங்கன்னா பாரிய இழப்ப, பாரிய ஒரு விஷயத்தை சந்திக்க நேரிடலாம். நன்றி மக்களே, நன்றி சொந்தங்களே. இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி.